என்ன பண்றாங்க, OTA border அப்படிங்கிறாங்க. OTA Orissa, Andhra, Telangana, அந்த பார்டர்ல வந்து இந்த பயிர் மாதிரி இங்கே விளைய வைக்கிறாங்க. விளைய வச்சு அதை ஸ்டாக் அங்கே வைக்கிறாங்க. அந்த விளைய வைக்கிறது ஒரு டீம், அதை வாங்கி ஸ்டாக் வைக்கக்கூடிய ஒரு பெரிய வியாபாரி. அங்கிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் டீம், அது வேற டீம்.
ஒரு விவசாயமே பண்றாங்க.
ஆமா, அந்த இங்க வந்ததுக்கு அப்புறம் இது ஹோல்சேல் ஆக்கிட்ட இவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ரீட்டைல் யார் யாருக்கு எங்கெங்க கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் வாங்கி விற்கிறவங்க ஒருத்தர். ஆக இத்தனை வழிமுறைகள் இருக்கு. இதுல அங்க இருந்து எடுத்துட்டு வராங்க பாருங்க. எடுத்துட்டு வரையில அந்த ஆந்திராவை சேர்ந்த ஒரு ஆளும் இங்க தமிழ்நாட்டுல இருந்து இங்கெல்லாம் வேலை இல்லை இல்லையா, எங்க தேனி மலைக்காடுகள்ல, இவங்க அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் தான் மாறுவாங்க. போலீஸ் எப்ப பிடிச்சாலும் பாருங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் ஆந்திராக்காரர் இருப்பார், ஒருத்தர் வந்து மதுரை தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் இருப்பார். இப்போ அங்க வந்து ஒரு கிலோ 2000 ரூபாய். இதே தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா 30,000ல இருந்து 60,000 வரைக்கும் ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
வந்து ஆயில் தயாரிக்கிறாங்க, சாக்லேட் தயாரிக்கிறாங்க, கேக் தயாரிக்கிறாங்க. ஆயில் இருக்கு இல்லையா, அது ஒரு லிட்டர் வந்து 1 கோடி. இது தமிழ்நாட்டில் மட்டும் பயன்படுத்தல, இங்க இருந்து தமிழ்நாட்டு வழியா சிலோனுக்கு போகுது, மலேசியாவுக்கு போகுது, இந்த நாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி ஆகுது. எப்படின்னா பாருங்க, நாகப்பட்டினம், தூத்துக்குடி அந்த பார்டர்லாம் நிறைய மாட்டோம். 500 கிலோ அடிச்சு 1000 கிலோ அடிச்சு அப்படிம்பாங்க. போட்டில் இங்கிருந்து கடத்துறாங்க. ஆக இங்கேயும் பயன்படுத்துறாங்க, அங்கேயும் கடத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த மதுக்கடையில் குவார்டரோட விலை என்ன, 100 ரூபா, 110 ரூபா. இங்கே வந்து 10 ரூபா 20 ரூபாய்க்கு ஒரு பாட்டில், சின்ன பொட்டலம் கிடைக்குது. இந்த 10 ரூபா 20 ரூபா, அட 30 ரூபா கூட வச்சுங்களேன், 50 ரூபா கூட வச்சுங்களேன், இந்த ஒரு பொட்டலில் போடாதுன்னா ஒரு நாள் முழுக்கும் போதும் இருக்கு. அந்த குவார்டர் அடிச்சாங்கன்னா 4 மணி நேரத்தில் போதை போயிருது. ஆக இவங்க எல்லாரும் மொத்தமாக அங்கே சாய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே சாய ஆரம்பிச்ச அப்புறம் அதோட டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. டிமாண்ட் ஜாஸ்தியான அப்புறம் அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கே வரக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளோ ஜாஸ்தி ஆகுது. இங்கே பயன்படுத்துறது மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கும் போகுது. இது வந்து சம்பந்தப்பட்டது. இது போக போதை பொருள்கள் ஆப்கானிஸ்தான்ல உற்பத்தி ஆகுது. நம்ம நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ல மணிப்பூர் அந்த ஏரியால அங்க வந்து உற்பத்தி ஆகுது. செடிகள்னு ஒரு செடி, அந்த செடியை உற்பத்தி பண்ணி இதுக்கும் பயிர் வைக்கிறாங்க. வச்சு அதை கட் பண்ணி எடுத்துட்டு போய் சில கெமிக்கல்கள் சேர்ந்து பவுடர், அதுதான் விலை கூடுனது. ஒரு கிலோ 7 கோடி. அதை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. உள்ள எப்படின்னா கண்டெய்னர்ல உள்ள வச்சு ஒரு கிலோங்கிறது எவ்வளவு இருக்கும் அந்த மாதிரி கொண்டு வராங்க. அதானி துறைமுகத்தை 30,000 கோடிக்கு வந்து பிடிச்சாங்க. துறைமுகத்தையே மூடிட்டாங்க. அந்த சரக்கு எங்க வந்திருக்குன்னா ஈரான்ல இருந்து வருது அப்படின்னு போட்டிருக்கு. எங்க அந்த கன்சைன்மெண்ட் போகுது அப்படின்னு பார்த்தா டெல்லியில ஒரு அட்ரஸ். டெல்லியில போய் பார்த்தா அந்த கம்பெனியோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்க போட்டிருக்கு, ஹைதராபாத். ஹைதராபாத்ல போய் பார்த்தா அந்த டைரக்டர்ஸ் யாருன்னா ஒய்ஃப். ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னா பள்ளிக்கரணையில. ஒரு 2-3 போட்டு வருது எங்க அரபிக்கடல்ல வந்து இந்துமா கடலுக்கு போகுது. அப்ப சமயத்துல நம்ம கடற்படை அதை மடக்குறாங்க. மடக்கி செக் பண்ணா பவுடர் இருக்கு, ஆயுதங்கள் இருக்கு. எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா பாகிஸ்தான்ல இருந்து இந்த வழியா போய் அது எங்க போகுது அப்படின்னா சிலோனுக்கு போகுது. சரின்னு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அதுல யாரெல்லாம் இருந்தாங்களோ சிலோனிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அப்புறம் விசாரணை நடத்தினா அதோட தொடர்ச்சி என்னன்னா திருச்சியில வந்து சிலோன் கேம்ப் இருக்கு. அந்த கேம்ப்ல இருக்கவங்க தான் இதை ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறாங்க. கேம்ப்லயே உள்ள உட்காந்துக்கிட்டு லேப்டாப் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறாங்க. அந்த அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் பேர்ல இவங்களுக்கு அதுல தொடர்பு இருக்குன்னு 14 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது கூட பரவாயில்ல, சரத்குமார்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவங்க டாக்டர் நடிகையா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மேனேஜரா இருந்தவர் கூட அதுல சம்மந்தப்பட்டிருக்காரு, அவரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆக இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் இருக்கு. இப்போ நான் 2 உதாரணங்கள் சொல்றேன். இது இப்போ நடந்தது இல்லை. ஒன்று வந்து 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் சப் இன்ஸ்பெக்டரா இருந்தப்போ ஒரு அட்வொகேட், எனக்கு நல்ல பழக்கம், ராயபுரத்தில் இருந்தார் அவர். அவர் வந்து இந்த போதைப்பொருள் வழக்குகளில் ஆஜராக ஆரம்பித்தார். ஆஜராக ஆரம்பித்து ஒரு டீமுக்காக ஆஜராகிறாரு.